ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு யார் ஃபஸ்ட்டு சேவ் பண்ண போகிறா அப்படின்றத நம்ம கரெக்டாக கெஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் தெளிவுபடுத்திக்கிறேன் கெஸ். ஓகே, எப்போவுமே நான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலைலனா ஓட்டிங்கில் அஃபிஷியலில் யார் யார் எந்த இடத்துல இருந்தாங்கன்றதை ரிவீல் பண்ணிடுவேன். இன்றைக்கி இன்ஃபர்மேஷனே இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சு, அது லேட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கு மன்னித்து விடுங்கள் ஐயா. ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல பேர் லைக்கே போடாமல் இருக்கீங்க, தயவு செய்து லைக் போட்டாதீங்க. பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும், எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக் போட்டுருங்க. ஸோ அஃபிஷியல் ஓட்டிங்கில் முதல் இடம் யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அப்படின்றது தான். ஸோ கிட்டத்தட்ட 8 வாரமாக நாமினேஷனில் இருந்தால் முதல் இடத்துல இல்லாமல் வேற எங்கே இருப்பாங்க அப்படின்றது தான். குறிப்பாக இன்றைக்கி முத்துக்குமார் அண்டு சௌந்தர்யாலாம் வரல, பட் இருந்தாலும் ஜாக்லின் இந்த வாரம் முதல் இடத்துல தக்க வச்சு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இம்பாக்ட் இந்த வாரம் ஃபுல்லாக டாக்கில் இருந்தாங்கன்னா அது Jacqueline. So definitely Jacqueline first position. ரெண்டாவது பொசிஷன் வந்து ராயன். ராயன் வந்து கம்ப்ளீட்டாக என்னடா ஒரு ஆள் அட்ரஸே காணாமல் இருக்கா, என்னையா பண்ண போறான்னு நினச்சோம் நம்ம. ஆனால் இந்த வாரம் கம்ப்ளீட்டாக ராயனுக்குள்ளே இவ்வளோ திறமைகள் இருக்கா. ஸோ ஐ மீன் அந்த சண்டைக்குள்ளே நான் போகிற முடியல. அதை தவிர்த்து ராயன் பேசுகிற விஷயங்களும் சரி, ரொம்ப சென்சிபிளாக அனலைஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே ஓப்பனாக நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். முத்துக்குமாரை பற்றியாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரோட கேம் பிளேவாக அழகாக புட்டு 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 வைக்கிறாரு, பயங்கரமாக இருக்குது. என்ன இந்த புட்டு புட்டு வைக்கிறத அடுத்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சான்னா பயங்கரமாக இருக்கும். அதான் உடனே இறங்கி ஆல்ரெடி அடிக்க போயிட்டாரு அப்படின்னு சொல்றாதீங்க மக்களே. அது அடிக்க போனது மீன்ஸ் கேம்ல இறங்கி விவாதம் பண்ணி தாக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த ஒரு தாக்கத்தை சொல்றேன். ரயான் ரெண்டாவது இடம். மூணாவது இடம் மஞ்சரி. ஸோ மஞ்சரி வந்து இந்த வாரம் மஞ்சரியே ஒரு நிறைய தாக்குதல் நடந்துச்சு. அந்த பொம்மை டாஸ்க்லேருந்து எல்லாமே ஒரு டார்கெட். இதில் என்ன ஹைலைட்டுன்னா இந்த ஃபர்ஸ்ட் 3 இடம் பிடிச்சிருக்காங்களே. ஸோ இந்த வாரம் இந்த 3 பேர் தான் டார்கெட் செய்யப்பட்ட நபர்கள். இந்த வாரத்தோட டார்கெட்டு ஜாக்லின், மஞ்சரி, ரயான் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஓட்டுகள் வந்த வண்ணம் இருக்கிறதால மூணாவது இடம் மஞ்சரி. நாலாவது இடம் அன்ஷிதா. அந்த ஒரு நாள் 9 மணி நேரம், அந்த 9 மணி நேரத்தில் எங்கே வந்து நின்று இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரே நாள் டோட்டலாக திருப்பி போட்டு நாலாவது இடத்துல வந்துட்டாங்க அன்ஷிதா. தெரில அந்த ஐ மீன் அன்ஷிதாவோட சம்பவங்கள் கம்மி, பட் இண்டிவிஜுவலாக இருக்கும்போது நிறைய வன்மங்கள் தெரிகிறது. பார்ப்போம் அன்ஷிதா அடுத்த கட்டம் எப்படி போக போகிறாங்க, என்ன நடக்க போகிறாங்கன்ட்டு. அடுத்து அஞ்சாவது விஜே விஷால். அவருக்கு சிம்பிளி வேஸ்ட்டு, பட் என்ன பண்ணுறது சொல்லித்தான் ஆகணும் அந்த கேட்டகிரியில். விஜே விஷால் இந்த வாரம் என்ன பண்ணார், ஒரு பின்னாடி உட்காந்துட்டு மற்ற கேரக்டரிஸ்டிக்ஸ் இது இப்படி அது அப்படின்னு பின்னாடி இருந்து அந்த பப்பட் மாஸ்டர் இருக்குல்ல அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. இறங்கி செயல்படுத்துகிற வேலைன்னா அந்த பொம்மை டாஸ்கில் பிளான் பண்ண மாதிரி செஞ்சாங்க. வேற எதுவுமே பெருசாக விஜே விஷால்னு இல்லை. அதை தவிர்த்து அந்த கிரிஞ்சு கப்பல் இருக்குல்ல, அந்த கிரிஞ்சு கப்பல் பார்த்து ரசிக்கிறவங்க வேணா ஓட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் 5 பேர். இந்த 5 பேர் சேஃப் ஜோன் கண்டஸ்டன்ஸ்ங்க. இவங்க தான் சேஃப் ஜோனில் இருக்கிற 5 பேர். அடுத்து சாச்சனா ஆறாவது இடம். Sachana either positive or negative. இந்த வாரம் பயங்கரமாக கண்டென்ட் இருந்ததுல, அதனால சாச்சனா ஆறாவது இடத்துல இருந்திருக்காங்க. அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு மிக்சர் கேட்டகரியில் வச்சுக்கலாமா? சாச்சனா கீழே இருக்கிறது எல்லாமே மிக்சர் கேட்டகரி.
ஆறாவது இடம் ரஞ்சித்து. ஓகே, ரஞ்சித்து என்ன பண்ணுறாருன்னு தெரியல எனக்கு. ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியல ரஞ்சித்தை பார்த்து. அந்த அளவுக்கு தான் அவருடைய கேம் பிளேவாக இருந்தது, ஒன்றும் இல்லை. ஆனந்தி பின்னாடி புரளி பேசுவது மட்டும் கேம் பிளேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய கேம் பிளே என்னன்னா பின்னாடி போய் எவனை பற்றி பேசுவோம், அது போதும் கண்டென்ட்டு, அது மக்கள் விரும்புவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது அவங்களோட மைண்டுக்குள்ளே யாரோ போய் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு. அடுத்து சத்யாவும் பெருசாக இல்லை, பட்டு என்ன நடுவில் நடுவில் கோவம் வருது, இந்த சிட்டிக்கும் கோவம் வருதுன்ற மாதிரி சத்யா வந்துச்சு. சிவகுமார் ஏதோ ட்ரை பண்ணிருந்தாருங்க இந்த வாரம், ஆனால் நிறைய விஷுவல்ஸில் காமிச்சாங்க, ஆனால் முடிச்சு விட்டாங்கல்ல சிவகுமாரை அப்படின்ற பாயிண்ட் தான். ஸோ இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர். ஓகே, அஃபிஷியலான ஓட்டிங் ஆர்டர் இது. ஸோ இதில் யார் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணியிருப்பா அப்படின்ற ஒரு கெஸ்ஸுக்கு போவோமா? ஸோ ஆல்ரெடி டேஞ்சர் ஜோனில் யார் யார் வச்சுருந்தாங்க ஹாட் சீட்டில்? சிவகுமார், ஆனந்தி, ரஞ்சித், சாச்சனா, இந்த 4 பேர் தூக்கிடுவோம். மிச்சம் 6 பேர் இருக்காங்க. இப்போது அஃபீஷியல் ஓட்டு படி போனால், அஃபீஷியல் ஓட்டிங் படி போனால் ஜாக்லின் தான் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிக்கணும். அரங்கை அதிர வைத்த ஜாக்லின்ற மாதிரி கைத்தட்டில் உச்சத்தில் ஜாக்லினை சேவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது, பண்ணவே மாட்டாங்க. ஜாக்லினுக்கு ஒரு நல்ல விஷயம்னா நடக்க விட்டுருவாங்களா? விஜய் டெலிவிஷன் விட்டாலும் விஜய் சேதுபதி சார் விட்டுருவாரான்னு நான் கேட்குறேன். விடவே மாட்டாங்க. எப்படிங்க விட்டுருவாங்க? ஃபர்ஸ்ட் சேவ்லாம் ஜாக்லின் வாய்ப்பே கிடையாது, நோ சான்ஸ், நடக்கவே நடக்காது, விட்டுருங்க, ஒன்று போச்சு. ரெண்டாவது இடத்துல இருக்கிற ராயனையும் சேவ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா எப்படி இவ்வளோ ரோஸ்ட் பண்ணிட்டு ராயனை ஃபர்ஸ்ட்டு சேவ் பண்ணுவாங்களா? அப்போ வந்து இல்லை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம், அவனை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணிட்டா மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு எடுத்துக்கிட்டு இவன் வேற மாதிரி ஆடுவான்ற மாதிரி போட்டு விட்டுருவாங்கல்ல, அதையும் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா மேபி கேமோட டைமென்ஷனை மாற்றுறதா இருந்தால் பண்ண வைக்கலாம், ஆனால் மாற்ற மாட்டாங்களே, இவங்க சேவ் பண்ண மாட்டாங்க. அடுத்து மூணாவது மஞ்சரியை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க. மூணாவது இடத்துல இருக்க மஞ்சரி வாய்ப்பே கிடையாது, அவங்களுக்கும் ஏகப்பட்ட ரோஸ்ட் நடந்திருக்கு, இதெல்லாம் பண்ணியிருக்கு. ஸோ இருந்தாலும் மஞ்சரியை சேவ் பண்ண மாட்டாங்க. அப்போ மிச்சம் இருக்கிற கேட்டகரி யார் யார்? இந்த 3 பேர் ரோஸ்ட் நடந்த சம்பவங்கள்லாம் விட்டுருவாங்க. விஷாலு, அன்ஷிதா, சத்யா 3 பேர் அருமையான பிளேயர்ஸ். எப்படி இந்த 3 பேர் அருமையான பிளேயர்ஸு. போன வாரம் தான் விஷாலை சேவ் பண்ணி அப்படியே கைத்தட்டலோட சேவ் பண்ணதே நமக்கு ஒத்துக்க முடியல அந்த கேட்டகிரியில். இந்த வாட்டியை விஷாலை சேவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், டவுட்டு தான் நினைக்கிறேன். இல்லை விஷாலை ஏற்றி விடணும், அவனை ஒரு நல்ல இதுவாக காட்டணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்புகள் இருக்குது விஷாலுக்கு. ஓகே, ஆனால் போன வாரம் சேவ் பண்ணிட்டாங்களா அப்படின்றதால இந்த வாரம் சேவ் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. Either Anshitha or Sathya first saved. எனக்கு தெரிஞ்சு சத்யாவை ஃபஸ்ட்டு சேவ் பண்ண போகிறாங்க. ஏன்னா விஜய் சேதுபதி நேற்று பேசும்போது கண்டென்ட் கொடு, இதெல்லாம் கொடுன்ற மாதிரி ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிட்டு உட்கார வைக்கட்டும், வேற மாதிரி இருக்கும்ல. சத்யா ஃபஸ்ட் சேவ் பண்ணால் அந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுத்துருவாரு. இப்பயே வந்து பா என்னடா ஃபஸ்ட்டு சேவ் பண்ணியிருக்காங்க, ஓகே இப்படியே இருந்தால் கூட சஸ்டெயின் ஆகிடலாம் போல இருக்கேன்னு உட்காந்துருவாப்ல பையன், மனுஷன் அப்படியே உட்காந்துருவாரு. ஓ இந்த கண்டென்ட்டே போதும் போல இருக்கு, அடுத்த வாரம் இப்படியே உட்காந்து இப்படியே பண்ணிட்டு போயிடுவோன்ற மாதிரி போயிடுவார். இல்லை அன்ஷிதாவை குத்தா கூட ஏற்றி விட்டுரும், அன்ஷிதாவை நல்லா ஏற்றி விடலாம். அன்ஷிதாவை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணால் நல்லா ஏற்றி விட்டு ஆல்ரெடி பொங்கி எழுறாங்க. ஃபஸ்ட்டு சேவ்டுன்னும் போது என்னங்க இங்கே இருக்கிற பிளேயர்ஸை விட நான் தான் லீடா செய்கிற மாதிரி இறங்கின்ற மாதிரி அன்ஷிதா இறங்கி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எய்தர் அன்ஷிதா ஆர் சத்யா தான் ஃபஸ்ட்டு சேவ்டா இருக்கும்ன்றது இது என்னோட கெஸ்ஸு, உறுதியான தகவல் இல்லை. அந்த ஓட்டிங்கில் அஃபிஷியல் ஓட்டிங் உறுதியான தகவல் இது. நான் இந்த ஓட்டிங்கில் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கெஸ்ஸாக நான் சொல்கிறேன், அன்ஷிதா தான் ஃபஸ்ட்டு சாய்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா ரெண்டாவது சத்யா, மூணாவது வேணா விஷால். இந்த 3 பேரில் தான் யாரோ ஒருத்தர் இருக்கும்னு கெஸ் பண்ணுறேன். உங்களோட கெஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.